வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். ஓபிஎஸ்க்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியா? செங்கோட்டையன் திடீர் முடிவு ஏன்? தனிப்பெரும் கட்சி கனவில் ஏற்பட்ட பின்னடைவா? சூடுபிடித்த அரசியல் களமா? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடித்துவிட்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகளெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்றவில் தமிழகமே தனது பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. இந்த வகையை பொறுத்தவரை அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களெல்லாம் ஒன்றிணைக்கும் வகையில்தான் அதற்கான வேலையெல்லாம் செய்து வந்தவர்தான் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர். இவர்கள் நால்வருமே அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் அவர்களை இணைக்கும் முயற்சியில்தான் அதற்கான வேலைகளெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் நடைபெற்று வருகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சரும் அதாவது ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர் காலத்தில் கூட அதாவது அதிமுகவின் மூத்த தலைவர் என்று சொல்லப்படுவர்தான் செங்கோட்டையன். செங்கோட்டையன் என்பவர் கண்டிப்பாக விரைவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதா. இந்த தகவல் குறித்து முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பான ஓ பன்னீர்செல்வத்திடம் அதாவது செய்தியாளரிடம் கேட்ட கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஓபிஎஸ் அவர்கள் இந்த கேள்வியை நீங்கள் செங்கோட்டையனிடம்தான் கேட்க வேண்டும் என்று கூறி பதிலை தவிர்த்து விட்டாரா. அதாவது அதிமுகவின் பிளவுபட்ட அணிகளை ஒன்றிணைக்க ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில்தான் அவரது ஆதரவாளர்கள் வைத்திலிங்கமும் சமீபத்தில் தொண்டர்களை உரிமை மீட்புக் குழு விரைவில் கண்டிப்பாக ஒரு தனி பெரும் கட்சியாக மாறும் என்று கெடு விதித்திருக்கிறாராம். இந்த கெடுவுக்கு மத்தியில்தான் செங்கோட்டையன் தாவேக்கால் இணைய முடிவு ஓபிஎஸ்க்கு சற்று ஒரு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை அளித்திருக்கிறதா என்று கூட சொல்லலாம். அதாவது அரசியல் நோக்கர்கள் கருத்துக்கள் என்னவென்றால் ஓபிஎஸ்ஸின் அடுத்த அரசியல் நகர்வு என்னவென்று ஒரு மக்களிடையே ஒரு பெரும் எதிர்பார்ப்பெல்லாம் நிலவிக் கொண்டிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ்ஸின் கட்சி அதாவது உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் அதாவது அதை தனிப்பெரும் கட்சியாக மாற்ற முடிவுகள் எல்லாம் செய்யப்பட்டு வருவதாகவும் அதற்கான வேலைகளை ஓபிஎஸ் அவர்கள் செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த நிலையில்தான் அதிலிருந்து பிரிந்து சென்ற செங்கோட்டையன் தாவேக்காவில் இணையுள்ளதாக செய்தியானது தமிழக அரசியலிலே ஒரு பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது ஓபிஎஸ், தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் நால்வரும் சேர்ந்து நால்வரணியாக செயல்படுவார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில்தான் அவர்கள் கண்டிப்பாக அதிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் பிரிந்து சென்று தாவேக்காவில் இணைவது என்பது தமிழக அரச அரசியலே ஒரு எதிர்பார்க்காத விஷயமாகத்தான் மக்களிடம் பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு அரசியலிலே எதிர்கொள்ளும் ஒரு முக்கிய கண்டிப்பாக தேர்தலாகத்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.